குன்னூரில் செல்லப்பிராணிகளுக்கு நடைபெற்ற இலவச சிகிச்சை முகாம். இதில் ஏராளமான வளர்ப்பு பிராணிகளான நாய்கள் மற்றும் பூனைகளை உரிமையாளர்கள் எடுத்து வந்து சிகிச்சை பெற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வளர்ப்பு பிராணிகளுக்கான இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முகாம் குன்னூர் கால்நடை மருத்துவ வளாகத்தில் நடைபெற்றது. இணை இயக்குநர் சத்யநாராயணன் கால்நடை பராமரிப்புத்துறை தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 251 நாய்கள் மற்றும் வளர்ப்பு பூனைகளுக்கு தோல் சம்பந்தப்பட்ட குடற்புழு நீக்கம், தடுப்பூசிகள், வெறிநாய் தடுப்பூசி, பார்வா மற்றும் வைரல் நோய்களுக்கான தடுப்பூசி போடப்பட்டது. சிறப்பு மருத்துவர்கள் பார்த்தசாரதி, பிரியதர்ஷினி கலந்து கொண்டு இந்த முகாமில் வளர்ப்பு பிராணிகளை கொண்டு வந்த உரிமையாளர்களுக்கு செல்ல பிராணிகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் இலவச மருந்து, மாத்திரை மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. இதில் கால்நடை ஆய்வாளர்கள் தியாகராஜன், ஜீவமலர், உதவியாளர்கள் தேவி, தீபா ஆகியோர் கலந்து கொண்டனர்.